வேஸ்ட் நம்ம பாருங்கள், சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். பாருங்கள், சிக்கன் வந்து வாங்கியிருக்கோம் நம்ம. நீங்கள் இந்தளவுக்கு வந்து வெட்டி வாங்கிக்கலாம் நீங்கள் சிக்கனு. வாங்க எப்படி செய்யலாம் உங்களுக்கு காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், தேவையானது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கங்க, பூண்டு கொஞ்சமாக எடுத்துக்கங்க. பாருங்கள், கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. வரமிளகா வந்து நீங்கள் 2 ரூபா வச்சுக்கலாம். பட்டை கொஞ்சமாக எடுத்துக்கங்க. கிராம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் எடுத்துக்கங்க. வாங்க எப்படி செய்யல காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், அடுப்பத்தை வச்சுருங்க, வடச்சட்டி வச்சுங்க. நம்ம வந்து பட்டையை வந்து உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், தாளிச்சிடலாம் நம்ம. பாருங்கள், அடுத்து வந்து வரமிளகா போட்டுங்க, தாளிச்சு விட்டுக்குங்க. பாருங்கள், கொத்தமல்லி உள்ளே போட்டுங்க, நல்லா வந்து தாளிச்சிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துடணும் நமக்கு. வறுத்து எடுத்துக்கங்க. பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து ஜாரில் போட்டுக்குங்க பொடி பண்ணுறதுக்கு. பாருங்கள், சிக்கன் வந்து நீங்கள் ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, வடச்சட்டி வச்சுக்கோங்க. கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 6 ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. பாருங்கள், நம்ம சிக்கனை உள்ளே போட்டுடலாம். நம்ம தண்ணியிலேருந்து ட்ரை பண்ணிடுங்க, எண்ணெயில் போட்டுடலாம் நம்ம சிக்கனை. பாருங்கள், எண்ணெயில் வந்து நல்லா பிரட்டி விட்டுக்குங்க சிக்கனை. பாருங்கள், எண்ணெயில் வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம வந்து வெங்காயத்தை உள்ளே போட்டுக்குங்க. நல்லா எண்ணெயில் பிரட்டி விட்டுக்குங்க வெங்காயத்தை சிக்கனோடு சேர்த்து. உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போடுறோம் நம்ம. பாருங்க, நல்லா கலரி விட்டுக்குங்க, உப்பு பொடி நல்லா பிடிக்கணும். அது நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா வேக விட்டுருங்க வெங்காயத்தை. பாருங்க, மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கங்க. மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் தான் மஞ்சத்தூள் போடுறோம் நம்ம. பாருங்கள், நல்லது உடம்புக்கு மஞ்சத்தூள். பாருங்கள், நம்ம ஒரு தக்காளி ஒன்று எடுத்துக்கங்க. தக்காளி வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை வேணா வெட்டி வச்சு எடுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து கையில் பிசைஞ்சு எடுத்துக்கங்க. நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் வந்து போட வேண்டாம். பாருங்கள், மஞ்சத்தூள் போடப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கலரி விட்டுக்குங்க. எண்ணெயிலேயே பாயில் அப்படி வேகணும். பாருங்கள், நம்ம மசாலா வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு நம்ம பாருங்கள், நம்ம வந்து மசாலா உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், மசாலா அப்படியே வணக்கிங்க. நீங்கள் மசாலா வணக்கிறப்ப வந்து நீங்கள் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து பூண்டு வந்து ஃபுல்லாக அடித்து வச்சுக்கோங்க மிக்சி ஜாரில். நம்ம அதை உள்ளே போட்டுடலாம் நம்ம. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடலாம் நம்ம. பாருங்க, நம்ம தக்காளி உள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்க, நான் தக்காளி போட்டு நம்ம நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா கலரி விட்டுக்குங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா ஸ்பைஸ் நல்லா வேகணும் தக்காளி. பாருங்கள், வந்து நம்ம குருமிளகு வந்து நீங்கள் பெப்பர் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், வந்து நம்ம வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம 2 ஸ்பூன் போட்டிருக்கோம் நம்ம. நல்லா கலரி விட்டுக்குங்க.
தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு தண்ணி ஊற்றிக்கங்க. பாருங்கள், கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்குங்க. பாருங்கள், ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்தல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கணும். நீங்கள் பாருங்கள், தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள், வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள், தட்டில் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.